சாமியா, தம்பி தூங்கிட்டானம்மா? தம்பி தானே நல்லா தூங்குதான் பாருங்க. என்னாச்சு தூங்காம கிடக்கான்? நல்லா முழிச்சு கிடக்கான். அந்த குட்டி பையன் தூங்கவே மாட்டக்கானே. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் தூங்குவான்னு, தூங்கணும் மாட்டக்கான். நான் கொஞ்சம் தூங்குவான்னு பார்த்தா நீ எப்படி குளிச்சிருவ, தலையும் காஞ்சிரும். இன்னும் பேரன் தூங்க மாட்டக்கானே. கொண்டு அவனை தொட்டில் போட்டு ஆட்டை அடிச்சு தூங்கிடுவானாக்கும். பால் குடிச்சானா? குடிச்சிருக்காங்க சார். இல்லைன்னா இப்படி அழாமல் படுத்திருப்பாங்களா? அதானே. தம்பி இன்னும் வர காணுமே. அதானே நேரம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் வேறு கிளம்பணும். ஃபோன் அடிச்சு போகிறேன். வண்டி யார் ஓடுதாங்கன்னு தெரியலையே, மச்சான் ஓடுதா இல்லை இவங்க ஓடுதாங்கன்னு தெரியல. சரி அப்போ வருவானு. இவன் கொஞ்சம் சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டு வர வேணா குளிக்க. அவன் தூங்கும்போது குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் என் கூட தூங்கலான்னு பார்த்தேன். உன்னையும் தூங்க விட மாட்டான், அவனும் தூங்க மாட்டான். நீ சாப்பிடுமா, அவன் தூங்கும்போது குளிச்சுட்டு தலையை காய வை. அப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டோம் முழிச்சாலும். அதுக்கப்புறம் நீ கொஞ்ச நேரம் தூங்கு. ம் சரித்த. சாமியா எத்தே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா குரல் கேட்கு. சாமியா, மைனி, மைனி வாங்க, உள்ள வாங்க, உள்ளதான் இருக்கா. ஏம்மா வாமா. மைனி எப்படி இருக்கியே? எனக்கு என்ன, நல்லா இருக்கேன். என் மருமக பேரனை கொடுத்துட்டா அவங்களோட விளையாடுறதுக்கே நேரம் காண மாட்டேக்கு. அப்படியே பேரன் நல்லா விளையாடுதானே? என் பேரனை பார்க்கணுன்னு தானே ஓடி வந்திருக்கு. என்ன பண்ணுதான் உன் பேரன் தானம்மா நல்லா முழிச்சிருக்கான். பாட்டி வருவாங்கன்னு வெயிட் பண்ணி தானே நம்ம தெரில. ஏம்மா அப்படி சொல்லுதேன்? பின்ன உன் பேரன் என்ன வேலை பார்க்காம பாருமா. அத்தை குளிச்சாத்தி எல்லாம் கொடுத்து வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் தூங்குவான்னு பார்த்தா, நான் குளிச்சுட்டு தலையை காய வைக்கலான்னு பார்த்தா அவன் தூங்கவே மாட்டேக்கான். தூங்க மாட்டேக்கானா? நான் வருவேன்னு தான் வெயிட் பண்ணியிருக்கேன். என் பேரனை என்கிட்ட தா. உட்காருங்க மைனி. என் மருமகனே மாதிரி தானே இருக்கான் பேரன். ஆமாம், அவன் மருமகனே மாதிரி தான் இருக்கான்.
இதை ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிடுங்க. ஏம்மா சாப்பாடு கொடுங்க.
சரியா, நீங்கள் வேலைக்கு போகலையா?
போகணும். இதில் என்ன டவுட் உங்களுக்கு? அவனும் வர இல்லை, போகண்டாமா? வீட்டிலேருந்து என்ன செய்ய? நீங்கள் தான் இத்தனை பேர் இருக்கையில பார்க்க. போயிட்டு சீக்கிரம் சாயந்தரம் வந்துடுவானுமா?
ஏய்க்குங்க சீக்கிரம் வந்துடுவீங்க.
அது ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது, நான் வந்து சொல்கிறேன் சரியா?
குளிச்சு கிளம்பலையா? நேரம் ஆயிட்டலாம்.
நான் வார குளிச்சுட்டு வரேன். அந்த ரூமில் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஏங்க எங்கே போக வேண்டியதானே?
சரி ஃப்ரெஷ்ஷாக சொல்லிட்டு நான் அங்கே போயிட்டு வரேன்.
சரிங்க.
ஏம்மா நான் வந்து சொல்லிக்கிறேன் சரிங்களா?
சரி
ஏத்த
சரிங்க. ஏன்னா சொல்ல மாட்டேன், மாமாட்டி சொல்லுதேன். என்னங்க எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருக்கீங்க என்ன?
சொல்கிறல, நான் வந்து சொல்கிறேன் சரியா? யார்ட்டையும் கேட்டுட்டு இருக்கக்கூடாது, அம்மாட்டையும் அத்தைட்டையும்.
சரி நீங்களே வந்து சொல்லுங்கள்.
என்ன பண்ணுறேன் தம்பி, தூங்கலையா?
தூங்க மாட்டேங்கிறாங்க. நான் அப்போதே வச்சு ஆடிட்டே இருக்கேன், தூங்குவானு தூங்க மாட்டேங்கிறான்.
சரி சாப்பிட்டே எதுவும்
இல்லை இவன் தூங்கினானா நான் குளிச்சுட்டு சாப்பிட்லான்னு பார்க்கேன், தலையும் காயின்னு பார்க்கேன். அத்தை அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் இவன் தூங்குற மாதிரி இல்லை. சாப்பிட்டுட்டு பிறகு தான் இவன் தூங்கணும்னு குளிக்கணும்.
சரி அப்போ அப்படி பண்ணு, அம்மா சொல்கிறாங்கல்ல. நான் தூங்கினோடனே குளி.
ம் சரிங்க.
ஏம்மா சாப்பாடு எடுத்து வைங்க, அவனையும் வர சொல்லுங்க, நான் வரேன்.
சரியா வாங்க, நான் சாப்பாடு எடுத்துக்கேன்.
வாங்கக்கா, என்ன வேணும்?
வளகாப்புக்கு கொடுக்குறதுக்கு சின்ன பிளேட் வேணும்.
சரிங்கக்கா, வாங்க காமிக்க.
ஏக்கா சின்ன பிளேட்டாக வேண்டாம், பெருசாக எடுக்க சொல்லு. தாம்பூல தட்டு.
தாம்பளத்துக்கு அது இருக்குடா, அதான் வீட்டில் இருக்கே, அப்புறம் என்ன?
வீட்டில் இருக்கா?
ஆமாம், சதுர முகமாக இதெல்லாம் வளையெல்லாம் வைக்கிறதுக்கு தானே. ஜாமான் வைக்க எங்கள் வீட்டில் தட்டு இருக்கு.
ஐயோ, நான் ஜாமான் வைக்க கேட்கல, எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்கு தான். நீ சொன்னல சின்ன தட்டு, அது வேண்டாம், பெரிய தட்டாக கொடுக்குறோம். பெரிய தாம்பூல தட்டு எடுக்க சொல்லு.
அதுக்கு தாம்பளத்துட்டு இருக்குடா, கொஞ்சம் பெரிய சைஸாக வேணால் எடுத்துக்கிடுவோம்.
அவள் பெரிய தட்டை கொடுக்கணுன்னு இருக்கா, அதான் எடுக்க சொல்லு.
அது எவ்வளோ பேர்த்துக்கு எடுக்கணும்டா, நிறைய அவ்வளோடா பைசா.
ஆனாலும் பரவாயில்ல, எடுக்க சொல்லு.
எதுக்குடா இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுற?
ஏக்கா அவள் ஆசைக்காக செய்கிறோம்க்கா, விடுக்கா. எப்போவுமே செய்ய போகிறோம், ஒரு டைம் தானே, விடு.
சரிதான்டா, கிராண்டாக பண்ணணும் அதுக்கு இது.
விடுக்கா விடு.
சரி, தாம்பளத்துட்டு எடுத்துட்டு வாங்க.
சில்வரில் வேணுமா இல்லை பித்தளையில் வேணுமாக்கா?
பித்தளை வேண்டாம், சில்வரே எடுத்துட்டு வாங்க. தாம்பளம் வைக்க கொடுக்குறதுக்கு தான்.
ரெண்டு எடுத்துகிட்டு வாங்க, நான் சூஸ் பண்ணிக்கிறேன்.
சரிங்க தம்பி, எட்டு வரேன்.
எதுக்குடா தம்பி?
நீ டென்ஷன் ஆகாத, விடுக்கா.
சரி, நம்ம பண்ணு. தம்பி, இது சில்வரில் நல்லா இருக்கு பாரு. எது எடுக்கணும்? சில்வரில் எடுக்குமா?
எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுதா? பைசா நிறைய வந்துடும்னா உன் பாட்டுக்கு இரு. அண்ணே ரெண்டு ரேட்டு எவ்வளோ சொல்லுங்கள்.
இது 200 ரூவா தம்பி.
அப்போ அந்த இது பித்தளை?
இது 400 ரூவா தம்பி.
400 ரூபாயாண்டா? எவ்வளோ பைசா வரும்?
நான் டென்ஷன் எடுக்காதுன்னு சொன்னோம்ல, அமைதியாக இரு. எவ்வளோ தட்டு வேணும் அது சொல்லு.
ஒரு 100 வாங்குவோமா? 100 இல்லைன்னா 150 வாங்கினா போதும்.
சரி இரு, நந்தினிக்கு எது பிடிச்சிருக்குன்னு கேட்டுக்கூடு. நந்தினி கால் பண்ணி கேட்க.
என்னடா?
ஃபோன் எடுக்க மாட்டக்கல, எங்கே போனான்னு தெரியலையா?
சரி, இன்னொரு தடவை அடி.
மறுபடியும் எடுக்க மாட்டக்கல, எங்கே போனா?
எடுக்க மாட்டக்கலா, என்னாச்சு?
அதெல்லாம் எனக்கும் தெரியல, உன் கூட தானே நிற்கேன். இரு, பிரியா கடிச்சு பார்ப்போம்.
யாரடி அண்ணனா?
அண்ணன் தான், ஆனால் உன் அண்ணன் இல்லை, ஏன் அண்ணன் அடிக்கான்?
யார்?
பெரிய அண்ணன் தான் அடிக்கான். துறனு.
மாமாவை அடிக்கி. நான் பாலண்ண மண்ணா யாராட்ட அடிக்காங்கன்னு நினச்சேன். என்னவா
தெரியலையே, உன் போனங்க.
ஃபோனை பார்த்துட்டே இருந்தேன், சார்ஜ் இல்லை, அதனால சார்ஜ் போட்டுட்டு இருந்தாலும் அதனால் இங்கே வந்துட்டேன்.
ஒருவேளை உனக்கு அடித்து பார்த்துட்டு எடுக்கலன்னு தான் எனக்கு அடிக்கணும். இரு, ஆர்டர் பண்ணி கேட்போம்.
இருக்கும், கேளு என்னென்னு.
பிரியாலும் ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டக்கா. ஃபோனை வச்சுட்டு எங்கே போனா ரெண்டு பேரும்?
இன்னும் போயிட்டாள்லடா போனை போட்டு.
ரெண்டு பேருமா ஃபோன் வைக்காமல் இருக்காங்க. அட்டன் பண்ணிட்டா.
ஹலோ, என்ன?
இவ்வளோ நேரமாக ஃபோன் எடுக்க எங்கே போன?
இங்கே தானே இருந்தேன்.
ஃபோன் எடுக்க என்ன யோசனை? என்ன பண்ணிகிட்டு இருந்த?
சும்மா தானே இருந்தோம்.
மைனிகர் எங்கே?
என்னதான் இருக்கா?
ஃபோனை கையில் வச்சிருக்காளா வைக்கலையா? அங்கே தான் இருக்காளா?
ஃபோனை ரூமில் சார்ஜ் போட்டிருக்கானா.
இப்போ நீங்கள் எங்கே இருக்கியப்போ?
நாங்கள் கிச்சனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோண்ணா.
சரி, அவட்ட ஃபோனை கொடு.
சரி, என்ன அவன்கிட்ட தானே பேசணுமா? சொன்னேன்ல, அவனை ஃபோன் அடிச்சிருக்கான், அதான் எடுக்கலைன்னா எனக்கு அடிச்சிருக்கான்.
சரி, ஸ்பீக்கர் போடு. ஹலோ மாமா.
மாமாவா? ஃபோன் எங்கே? ஃபோன் எங்கே வச்சுட்டு நீ எங்கே இருக்க?
ஃபோன் பார்த்துட்டே இருந்தேன் மாமா, சார்ஜ் இல்லை. சார்ஜ் போட்டிருந்தேன்னா அதான் பிரியா கூப்பிட்டா. அப்படியே இங்கே வந்தேன்னா எங்கேயே வந்து பேசிகிட்டு இருக்கோம்.
ரூம்லேருந்து பேசணும், இல்லைன்னா ஃபோனை கையில் வச்சுருக்கணும். ரெண்டும் இல்லாமல் இருந்துக்கிட்டு நான் எங்கே வந்திருக்கேன்னு எனக்கு தெரியல. சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ ஃபோன் அடிப்பேன்னு தெரியுமா தெரியாதா?
சரி சொல்லுங்கள் மாமா.
சாப்பிட்டியா?
நீங்கள் எப்போ வருவீங்க?
நான் என்ன கொஸ்டின் கேட்டேன், அதுக்கு ஆன்சர் பண்ணு.
நீங்கள் எப்போ வருவீங்கன்னா வந்த பிறகு சாப்பிடுவேன். நீங்கள் எப்போ வருவீங்களோ அப்போ வந்த பிறகு சாப்பிடுவேன்.
ம், அடி வாங்குவேன், சாப்பிடு. சரி, தாம்பூல தட்டு பார்த்துருக்கு, நீ எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஏதாச்சும் ஒன்று பார்த்து செலக்ட் பண்ண வேண்டியதானே. ஏன்ட்ட என்ன கேள்வி?
சொல்லு, உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து சொல்லு.
ஏன்ட்ட ஏன் மாமா கேட்கிங்க? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் எது எடுத்துகிட்டு வந்தால் எனக்கு பிடிக்கும்ல, அப்புறம் என்ன கேள்வி?
சில்வரில் எடுக்கணுமா இப்போ தலையில் எடுக்கணுமா?
பித்தாளையெல்லாம் வேண்டாம், அது ரொம்ப ரேட் இருக்கும், வேண்டாம். சில்வரில் எட்டு வாங்க.
ம், என்ன சிக்கனமா? ம்,
சொன்னதை செய்யுங்க மாமா, சில்வரில் எட்டு வாங்க.
கொடுக்கதே கொடுக்க, பித்தளையில் எடுத்து கொடுத்துட்டு போகுது.
சரி, சில்வர் எவ்வளோ, பித்தளை எவ்வளோ?
சில்வர் 150, 200, பித்தளை 400. என்ன
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் சில்வரே எடுத்துகிட்டு வாங்க.
வேண்டாம், எனக்கு பிடிச்ச தானே நீ எடுத்துக்கிடுவேன். என்ன ஓகே தானே உனக்கு? நான் பித்தளையில் எடுத்துகிட்டு வரேன்.
அப்புறம் எதுக்கு என்ன கேட்க? சொன்ன கேளுங்க மாமா, வேண்டாம்.
ஒரு டைம் தான் கொடுக்குறோம், அது நல்லதாக கொடுத்துட்டு போகுது. இப்போ என்ன
எல்லோரும் சின்னதாக தான் கொடுப்பாங்க, நம்ம பெருசாக கொடுக்குறோம், அதுக்கான தான். போதும், சில்வர் எட்டு வாங்க.
வாங்கிட்ட கேட்டேன் பேர்
இப்போ ஏன் கேட்டியே, எடுத்துகிட்டு வாங்க மாமா.
பித்தளை எடுக்கேன்.
அப்போ நான் பேச மாட்டேன்.
ஏன் நந்தினி இப்படி பண்ணுற?
என்னம் பண்ணுங்க.
என்னடா சொல்கிற?
சிக்கனமாக இருக்காங்களாமா அந்த தங்கச்சி. சிலுவையில் எட்டுவாங்கங்க.
அப்புறம் என்னடா அவளே சொல்லிட்டால, அதில் ஏறு.
ம், வேண்டாம். நான் எதுக்கு இங்கே வச்சுருக்கேன் வளகாப்புன்னு அவளுக்கு ரீசன் நல்லா தெரியும். அதனால் பித்தளை தான் எடுக்கணும், எடுத்து கொடுக்கணும்.
எதுக்குடா இப்படி வீம்புக்கு பண்ணுற?
விடுக்கா.
வளகாப்புக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணுவாங்களாடா இந்த தட்டுக்கு?
அதான் எல்லோரும் செலவு பண்ணுற மாதிரி நானும் செலவு பண்ணேன்னா எப்படி? இல்லைல்ல. ம், என் பொண்டாட்டில எல்லாத்துலையும் கிராண்டாக தான் இருக்கணும்.
தம்பி ஒரு தட்டே 400 ரூபால, இப்போ 100 தட்டு வாங்கினோம்னா
40,000 ரூபா.
என்னடா பண்ணுற? வளகாப்பே 10,000 ரூபா முடிச்சிடணும். நீ தட்டுக்கு மட்டுமே 40,000 செலவு பண்ணுவேன். பந்தலுக்கு, சாப்பாடுக்கு, காய்கறிக்கெல்லாம் எவ்வளோ பைசா கொடுக்க வேண்டியது இருக்கு.
சரிதான். என்ன எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 2 லட்ச ரூபா செலவாகுமா? ஆயிட்டு போகுது வீடு. இந்த ஒரு டைம் தானே ஃபஸ்ட்டு வளகாப்பு அவளுக்கு. கிராண்டாக இருக்கட்டுமே. என் பிள்ளை வரப்போதுவே, அவங்களுக்கு செலவு பண்ணணும்னா நான் யாருக்கு செலவு பண்ணணும்?
எங்களுக்கு தான் செலவு பண்ண மாட்டேன்.
லூசா நீ? அவளுக்கு மட்டும் தான் செலவு பண்ணுவேன்னு சொன்னானா? எல்லாத்துக்கும் செலவு பண்ணுவேன், அவளுக்கும் செலவு பண்ணுவேன். ஆனால் என் பிள்ளைகளுக்கு போக தான் மீதி எல்லாத்துக்கும் நந்தினிக்கு சேர்த்து தான். ஒரு பிள்ளை கைக்கு வந்துட்டான், இன்னொரு பிள்ளை கைக்கு வரப்போகுது. இனி வர்ற பிள்ளைகளுக்கு சேர்த்து தான், எல்லா பிள்ளைகளுக்கும் போக தான் உங்களுக்குலாம், புரியுதா? ஆனால் பிரியா, நந்தினி, பவி, சௌமியா இவங்களுக்குலாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் என்ன தெரியுமா? எங்கள் பிள்ளைகள் அவங்க வயிற்றுல இருக்கிற வரைக்கும் என்ன கடன் கிடைக்கும். எங்கள் பிள்ளைகள் எங்கள் கைக்கு வந்துட்டா அவ்வளோதான்.
அப்படியாடா?
அப்படியே தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு செகண்ட் சாய்ஸ் தான்.
அப்போ ஒரு ஐடியா இருக்குடா, சொல்லுடா.
என்ன ஐடியா?
3 பேருக்கு சொல்லிடுதானே இப்படி சொல்லதான் தம்பி, 3 பேர் பத்து பத்தே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் செய்வாங்களாம் அப்படின்னு.
சொல்லு, அவங்க ரெடினா நாங்களும் ரெடி தான். ஆனால் பாவம் நீ தான் கஷ்டப்படுவ, எனக்கு என்ன?
எதுக்கு நான் கஷ்டப்படணும்?
பிள்ளைகளெல்லாம் பார்க்குற பொறுப்பு உனக்கு தானே.
ஆமாடா, பார்த்துட்டே இருக்கேன். ஆளப்பரு.
என்னப்பா இப்படி சொல்கிற? என் பிள்ளையெல்லாம் பார்க்க மாட்டியா? உனக்கு சேலை எடுத்து வந்துருந்தேன் நான் மாதம் மாதம் ஒரு சேலை.
சேலை கட்டி நீ ஏமாத்துறியடா.
எல்லாம் உன் மருமக்க பாரு தானக்கா, பாருக்கா.
பார்க்கேன்டா, நான் பார்க்கேன்.
நீ உன் மருமக்களை பாரு, என் மருமகளை நாங்கள் பார்த்துக்குறோம்.
அதே மாதிரி என் பிள்ளைக்கு கிராண்டாக கல்யாணம் பண்ணணும். அதே மாதிரி வளகாப்பு எல்லாமே கிராண்டாக பண்ணணும். இல்லை 3 பேருக்கு சண்டை போடுற பார்த்துக்கோ.
நினச்சிக்கிட்டே இரு. அது என் முன்னாடி இப்போ சரின்னு சொல்லணும், பவி சாமியே சொல்லணும். சொன்னால் தான் உன் பிள்ளைக்கு செய்வான், இல்லைன்னா செய்ய மாட்டோம்.
இப்போதான்டா உன் மருமகளை நீ பார்த்துக்குவேன்னு.
நீ எனக்கு இப்படி செய்யணுங்க?
இப்போ செய்ய மாட்டீங்களாடா? என் பிள்ளையெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? கட்டி கொடுக்க மாட்டீங்களா?
லூசாக்கா நீ? இது யார் பக்கம் உன் பிள்ளையா? யார் படிக்க வைக்கா? படிப்போடு அப்படி நிப்பாட்டிடும்னு நினச்சியா? ஏன் மருமக்கா இதை எப்படி பார்க்கணுமோ அப்படி நான் பார்த்து நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு கொடுத்து கடைசி வரைக்கும் நாங்கள் அவளை பார்ப்போம். நீ டென்ஷன் எடுக்காத விடு. பொண்ணுக்கு அம்மாவும் அப்பாவும் வந்து நின்னா போதும், புரியுதா?
சரிடா, என் தம்பி இல்லடா நீங்கள்.
சும்மா கிண்டலுக்கு பேசுகிறதெல்லாம் மனசில் வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, புரியுதா? நாங்கள் இருக்கோம், புரியுதா? அதனால டென்ஷன் எடுக்காதா, சரியா? உன் பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் பொறுப்பு. இப்போன்னு இல்லை, கடைசி வரைக்கும் நாங்கள் இருக்கிற வரைக்கும். உனக்கு எங்களால் செய்ய முடியலக்கா, இப்போ தானே செய்ய முடியுது, முந்தி செய்ய முடியல. அதுக்காக உன் பிள்ளைய நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம், புரியுதா?
சரிடா வீடு, நல்லா பார்த்துக்குவீங்கடா.
உன் மவளை பற்றி டென்ஷன் ஆகக்கூடாது, புரியுதா? நாங்கள் பார்க்க மாட்டோம்னு நினைக்காதானே. சரி, அடுத்து என்ன வாங்கணும் சொல்லு.
இப்போ எதைத்தான் எடுக்கணுங்க?
பித்தாலையில் தான் எடு, 100 தட்டு வாங்கு. நாளை இருக்குமான்னு கேளு, வேறு 100 தட்டு.
ஏன்னா இந்த பித்தளையில் 100 தட்டு இருக்குமானே?
100 தட்டு இப்போ இருக்காது, 50 தான் இருக்கும்.
தம்பி என்னடா 50 தான் இருக்குங்க.
இப்போ இதே மாதிரி வேறு எங்கேயாச்சும் கிடைக்குமா வேறு கடையில்?
ஒன்று பண்ணுவோமா? 50 பித்தால 50 சில்வர் எடுக்குமா?
சார் இது என்ன பழக்கம் உனக்கு? பாதி ஆட்களுக்கு அதை கொடுத்துட்டு பாதி ஆட்களுக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்குமா? சும்மா இரு.
வேணா அங்கே வேணா ஃபோன் பண்ணி கேட்கட்டுமா, கிடைக்குமா என்னென்னு? எப்போ வேணும்?
நாளைக்கு காலைல கிடைக்குமா எப்படி?
சரி, நான் கேட்டு சொல்லட்டுமா? கொஞ்சம் இருங்க.
வேறு என்னெல்லாம் வாங்கணும்?
இந்த கயிறு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சது வாங்கணும். அது போக அவளுக்கு தாம்பரத்தில் வைக்க தேங்காய் பழம் சந்தன குங்குமம் இதெல்லாம் வாங்கணும்டா. வேறு கொஞ்சம் பழங்கள் வாங்கணும்.
ம் சரி வாங்கு.
நீ போய் பழங்கள் வாங்கிட்டு வரியா?
எவ்வளோ வாங்கணும்?
சும்மா தாம்பரத்தில் வைக்கதான், எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு வாங்கிட்டா போதும்.
ம் சரி வாங்கிட்டு வரேன்.
தம்பி.
ஆ சொல்லுங்கண்ணே.
நாளைக்கு காலையிலே கிடைக்கும், வாங்கிக்கலாமா? இன்னைக்கு நைட்டு போட்டு விடுதான்னு இருக்காங்க. காலைல வந்துடும், ஒரு 9 மணிக்கு கிடச்சிரும்.
9 மணிக்கு வந்தால் கன்ஃபார்மாக கிடைக்குமாண்ணே?
கன்ஃபார்மாக கிடைக்கும் தம்பி, போட்டு விடுதான்னு சொல்லியிருக்காங்க.
சரி நான் நாளைக்கு காலைல வந்து வாங்கிக்கிறேன். 9 மணிக்கு ரெடி பண்ணி வைங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன். அது கொஞ்சம் சேர்த்து இப்போ நான் பைசா தரவா?
இல்லை தம்பி, நாளைக்கு வந்துடும் கண்டிப்பாக.
நீங்கள் வந்து வாங்கிட்டு போகும்போது பைசா தந்தால் போதும். இப்போ இதுக்கு மட்டும் தந்தால் போதும்.
சரிங்கண்ணா, நான் போட்டு விடுதேன். சரி, பார்சல் பண்ணி வைங்க, நாங்கள் அங்கே போயிட்டு வரும்போது எடுத்துக்கிறோம் ரிட்டன்.
ம் சரிங்க தம்பி.
அச்சோ, மறந்துட்டேன். இன்னும் அப்புறம் ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கள் தம்பி.
நான் அந்த தாம்பலம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பேர் அடிச்சிருங்கண்ணா.
அடிச்சிடும் தம்பி, பேர் சொல்லிட்டு போங்க. நான் அடித்து பேக் பண்ணி வைக்கேன். ஒரு நிமிஷம் தம்பி, எழுதிக்கிறேன். ம் சொல்லுங்கள் தம்பி.
M Durai, D Nandini.
Okay தம்பி, எல்லாத்துலேயும் அடிச்சிடலாம்.
ஓகேண்ணா, மறந்துடாதீங்க.
ஓகே தம்பி, இப்போ அடிச்சிருங்க.
சரிண்ணா. சரி அக்காவா.
என்னடா பேரில் அடிக்க சொல்லிட்டா?
எல்லாரும் குடம் மூடுற மாதிரி சின்னதாக கொடுக்காங்க, நம்ம பெருசாக கொடுப்போம் மாமா அப்படின்ட்டா. அப்புறம் அதில் உங்கள் பேரையும் என் பேரையும் அடிச்சிருங்க மாமான்ட்டான்.
இதெல்லாம் சொல்லியிருக்காளடா.
இருக்கட்டும், வீட்டுக்கு போய் ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்காட்ட. இப்போ தான் ஞாபகம் வருது, நேற்று ஞாபகமே வரல.
என்னடா என்ன சொன்ன?
சிம்பிளாக வேணும், சிம்பிளாக வேணும். ம், உங்கள் அத்தை மைனி ரெண்டு பேர் இருக்க வேணும், வளையல் போட்டுட்டு ஊரில் போய் அக்காட்டையும் பிரியாட்டையும் போட்டுக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ பாரு எப்படி சொல்லிட்டு இருக்கா பாரு.
நிறைய ஆசை வச்சிருக்கேன் என்னடா.
மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கா பாரு. நான் சண்டை போட்டு கிராண்டாக பண்ணலைன்னு இன்னும் அவன் மனசுல தான் வச்சுட்ருப்பா.
ஆமாடா.
வா எப்போ போடுவீங்கன்னு கேட்டான். அம்மா சொன்னோன்னே இருந்தாலும் அப்படியே அமைதியாயிட்டா.
சரி, இப்போ அவ சொல்லுதல்ல, அவள் ஆசைப்படுற மாதிரி பண்ணிடு.
ஆமாம், அதுக்கு தான் அவட்ட கேட்டு பண்ணிகிட்ருக்கு.
ஆனால் யாரும் வளகாப்புக்கு ஒன்னே மாதிரி லட்சக்கணக்கில் செலவு பண்ணப்பட்டவ.
அம்மா யாரும் செலவு பண்ணிட்டேன் என்ன, நான் செலவு பண்ணுவேன் என் பிள்ளைக்கு.
சாமி அக்கா கூட எப்படி பண்ணலடா நீ?
அங்கே உள்ள கல்ச்சருக்கு நாங்கள் கிராண்டாக தான் பண்ணியிருக்கோம். நம்ம கல்ச்சர் வேறு, அங்கே உள்ளது வேறல. சரி, நீ வேலையில் பார்த்துட்டு இந்த மஞ்சள் இதெல்லாம் வாங்கணும் இல்லைல்ல, கயிறெல்லாம் அதெல்லாம் வாங்கிட்டு மொத்தமாக ஒரே கடையில் வாங்கிடுவேலாம்.
ஆ ஒரே கடையில் வாங்கிருந்தேன்டா. நீ எங்கே போகிற?
இப்போ தானே சொன்னேன் பழம் வாங்கிட்டு வான்னு. போயிட்டு வரேன். அப்படியே ஸ்வீட் கடைக்கு போகிறேன். வீட்டுக்கு எது வேணுமா?
ஸ்வீட்டு கடைக்கு எங்கே போகிறேன்?
அதுவா, அதுவும் என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா, அதுக்கு தான் போகிறேன்.
ஆ என்ன சொன்ன? பண்ண கேட்டல?
அவளும் கேட்கல, கொடுக்குறதுக்கு தாம்பளை பையில சாக்லேட்டு லட்டு போட்டு கொடுக்கணுமா.
இதுவுமாடா?
சரி வீடு, அவள் ஆசைப்படுத்தல.
நல்லா செலவு பண்ணுறடா.
விடுக்கா, டென்ஷன் ஆகாத. சம்பாத்தியமாக என்ன செய்ய, நம்ம மனசு போல் இருக்கணும்ல, சந்தோஷமாக இருக்கணும். ம், கச்சட்டி சேவிங் பண்ணாண்டான்னு சொல்லலை, சேவிங் பண்ணணும். அதுக்கச்சிட்டு ஆசையெல்லாம் வெறுக்கக்கூடாது. நம்ம ஆசை லட்சக்கணக்கிலே செலவு போடுதோம். எங்கே கேட்கல, ஒன்றும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் அந்த ட்ரெஸ்ஸு தான் கேட்பா, வேறு என்ன கேட்க போகிறா? பாவி தான் அவங்ககிட்ட ட்ரெஸ்ஸு ஏதாச்சும் மேக்கப் ஐட்டம் அதெல்லாம் பிரியாமல் அவ்வளோ தான் கேட்பாள். இவ்வளோ சமயம் ஒன்றுமே வாங்க மாட்டாள்ல. இவ்வளோலாம் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டால் அதை செஞ்சால் தான் உண்டு. விடுக்கா, என்ன அந்த கடையிலே நெல் என்ன வேலை முடிஞ்சிட்டு எல்லாம் வாங்கிட்டேன்னா எனக்கு ஃபோன் அடி, புரியுதா?
ஆ சரிடா.
சரி வாங்கிட்டு வரேன். வேறு எதுவும் வாங்கணுமான்னு யோசிச்சுக்கா, புரியுதா? யோசிச்சு வை.
ஸ்வீட்டு இப்போமே கிடைக்குமா அவ்வளோ?
சொல்லிட்டு வரேன், நாளைக்கு காலைல தாம்பலம் வாங்கணும்ல, அப்போ வாங்கிட்டு வரேன்.
வெத்தலை பாக்கு வாங்கணும். ஒரு அரை கிலோ இல்லைன்னா ஒரு கிலோ வாங்கிட்டு வா. எல்லா பையிலையும் ரெண்டு ரெண்டு போட்டு கொடுக்கணும். ரெண்டு வெத்தலையும் ஒரு பாக்கம் வச்சு.
ஆ சரி.
சரி சீக்கிரம் வாங்கு, புரியுதா? நான் சொல்கிறத சொல்லிவிட்டு மீதி வாங்கிட்டு வரேன். வந்தாங்க நான் வந்தால் தான் சாப்பிடுவேன்னு உட்காந்துட்ருக்கேன்.
எதுக்குடா சாப்பிட வேண்டியதானே?
நான் அங்கே ஆஃபீஸ்க்கு போகிறதுனால தான் மத்தியானம் சாப்பிடுதா. அதுவும் கேட்டால் சாப்பிடுதான்னு சொல்லுதா, எப்படி சாப்பிடுதுன்னா எனக்கு தெரில. அதுவும் வீட்டில் இருந்தோம்னா அப்படி தான், நம்ம சாப்பிட்டா தான் சாப்பிடுவா. இப்போ இங்கே தானே இருக்கேன், அதனால் வீட்டுக்கு எப்படினாலும் வந்து தானே ஆகும் அப்படின்னு இருப்பாள்.
எதுக்குடா இப்படி இருக்க? ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் சாப்பிடலையா? இங்கே வந்து நம்ம வீட்டில் வந்து
சாப்பிடுவா சாப்பிடுவா, நம்ம கூட சாப்பிட தான் செய்வா. ஆனால் நான் இருந்தால் சாப்பிட மாட்டா. நல்லா கவனிச்சிருக்கணும். நீ
என்னடா சொல்லுத?
பைத்தியம் தானே எனக்கு சாப்பிட தரும். சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போனதுக்கப்புறம் திருப்பி சாப்பிடுவா. அது திமிரு பிடிச்ச பாவா. பாத்திரம் விளக்க போவோம்பா, அப்புறம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவா. அவள் பண்ணுற வேலையெல்லாம் எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம், அது உனக்கு எப்படி தெரியும்? போய் தானே சொல்லுத.
லூஸாகவே நீ. நான் தான் அப்போ தேய்ச்சி அவளை லவ் பண்ணிகிட்ருக்கேனே. அப்புறம் அவள் என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியாது, நான் பார்க்காம இருப்பேன். வீட்டுக்கு வந்தாலே அவளை தான் பார்த்துட்ருப்பேன். ரூமுக்குள்ளே இருந்தால் நான் அந்த அவளை பார்க்கலன்னு அர்த்தமா? அவள் கல்யாணம் முடிகிற வரைக்கும் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருந்தா. பார்க்க தான் ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பான். பார்க்குறதெல்லாம் கிரிமினல் வேலை தான், ஏகப்பட்ட வேலை.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். என்னடா
இன்னும் ஏன் முன்னாடி பண்ணுறதெல்லாம் பார்க்கணுமா? பார்த்துட்டே தான் இருப்பேன்.
எங்கள் முன்னாடி தான் இவ்வளோ நடிப்பு நடிச்சிருக்க, கோவப்படுற மாதிரி திட்டுற மாதிரி.
நல்ல பசங்க நீங்கள் சந்தேகப்பட மாட்டீங்களா? ஆ, அதுக்கு தான்.
நீ இப்படி இருந்துக்கிட்டு எல்லாரையும் மிரட்டி உன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு நீ அவள பொண்ணுன்னு எதிர்பார்க்கல யாரும். நாங்கள் தான் பொண்ணு பார்த்து உனக்கு கட்டணும்னு நினச்சேன்டா. இவ்வளோ கோவப்படுதியே, கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருப்ப அப்படின்ட்டு.
என்னை பார்த்தா அவ்வளோ டெரராக தெரியுதா? ஆ, இந்த ஹேமா ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் எடுத்து சொல்லி வச்சிருக்கா. சரி வா, வேலையை பார்ப்போம், சீக்கிரம் வீடு போவோம். பைத்தியம் உட்காந்துட்டே இருக்கும்.
மறுபடியும் என்ன போன் அடிக்க?
மறுபடி என்னவா?
என்ன நீ தான் பேச, போன் நெட்வொர்க்கில் அங்கே தானே இருக்கேன்.
ஹலோ.
பைத்தியம், இன்னும் நீ ஃபோன் எடுக்கலை, அங்கே தான் இருக்கியா?
ஆமாம், இங்கே தான் இருந்து பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் வரலல்லண்ணா.
திருந்திடாத என்னைக்கும். சாப்பிட்டியா இல்லையா?
நீங்கள் எப்போ வரீங்க அது மாதிரி சொல்லுங்கள், அப்போ தான் நான் பதில் சொல்லிட்டேன். எப்போ வருவீங்க? வேலை முடிஞ்சிட்டே இல்லையா?
சாப்பிடன்னு தெரியும். நான் வந்த அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் சாப்பிடு.
முடியாது. அப்படி இல்லைன்னா வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வச்சுட்டு போங்க. போய் மறுபடியும் ஜாமான் வாங்கிட்டு வாங்க.
வந்தாச்சு ஜாமான் வாங்க. திருப்பி அங்கே வந்துட்டு மறுபடியும் இங்கே வந்து மறுபடியும் வாங்கிட்டு வரணுமா? ம், நீ சாப்பிட்டேன்னா நாங்கள் ஒரேடி வேலையை முடிச்சுட்டு வருவோமா?
ம், அது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்களா?
நான் வந்து சாப்பிட்றேன் நந்தினி.
அப்போ சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வாங்க.
ஒன்றெல்லாம் வாரேன், வந்து உனக்கு வச்சுக்கிறேன்டி.
சரி சரி வாங்க, I am waiting.
சரி, ஒரு 1 ஹவரில் வந்துடுவேன் சரியா? இவது வரைக்கும் இதை எடுத்து சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத. ஜூஸ் எடுத்து குடி, இல்லை ஃப்ரூட்ஸ் எடுத்து சாப்பிடு.
Okay done.
கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுவேன். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ருக்கணும், இல்லை ஜூஸ் சாப்பிட்டு குடிச்சிருக்கணும், புரியுதா? இல்லைன்னு வச்சுக்கோ, நான் வந்தவுடனே அடிப்பேன்.
சரி.
ஃபோனை எடுத்துக்கொண்டு கையில் வை. அப்படி இல்லையா நீனு பிரியாலும் ரூமில் உட்காந்து பேசுங்க போங்க, சரியா? அடுத்து உனக்கு தான் கால் பண்ணுவேன். ஃபோன் எடுக்கலை பாரு.
சரி மாமா, நான் போகிறேன். மாமா நீங்கள் ஒரு மணி நேரம் ஆகும்ல மாமா? நான் அப்படியே அம்மாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன். நேற்று போகலை.
சரி அப்போதே போய் சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. வெயிலுக்கு இப்போ நடந்து போவியா?
சரி டென்ஷன் ஆகாதீங்க, நான் பிரியாவை கூப்பிட்டு போகிறேன் மெல்ல மெல்ல.
சரி மெல்ல போங்க. என்ன கோடை எடுத்துக்க.
நான் மழையாக பெய்யுது, கொடை எடுத்துக்காங்க.
வெயில் அடிக்கல என்ன தெரியும், கோடை எடுத்துகிட்டு போ. அப்படி இல்லைன்னா டவல் ஏதாச்சும் எடுத்து போட்டு போ.
சரிப்பா.
போயிட்டு அங்கேயே இரு, நான் கால் பண்ணுறேன் சரியா? வீட்டுக்கு வந்துட்டு சார் நான் வீட்டுக்கிட்ட வா சரியா?
ம் சரி, வீட்டுக்கு வந்துட்டா கால் பண்ணுவீங்க, கூப்பிட வருவீங்க. வரும்போது கால் பண்ணுங்களேன், நாங்கள் நான் வந்துடுறேன். ம்
ம் சரி, பார்த்து போகணும், மெல்ல நடந்து போனேன்னா அங்கே எதுவும் சொன்னாங்கன்னா வருத்தப்படக்கூடாது, புரியுதா? பேசாமல் வந்துடணும்.
ம் சரி மாமா, டென்ஷன் ஆகாதீங்க.
ம் சரி, ஏதாவது குடிச்சிட்டு போங்க.
சரி, இவ்வளோக்குள்ளே நீங்கள் பேசுகிறதுக்கு நீ கூட கூப்பிட்டு போயிருந்துருக்கலாம். ஜாமான் வாங்க தானே போனீங்க, சீக்கிரமாக ஜாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேரலாம்ல. அங்கே போய் நின்றுட்டு ஃபோன் அடிச்சுட்டு என்னை பற்றியே யோசிங்க. சீக்கிரம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட வேண்டியதானே?
சரிங்க மேடம், வரோம்.
ஓகே, சீக்கிரம் வாங்க. பிள்ளைக்கு வயிறு பசிக்கும்ல.
சரி சரி, சீக்கிரம் வந்துடுறேன்.
ஓகே.
நீ இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு போய் ஜாமான் அங்கே போடு.
சரிடா சரிடா.
என்ன ஆச்சு, ஏன் சீக்கிரம் வந்துட்டா? நாங்கள் இரு, நான் வரும்போது கூட்டாக தானே சொன்னேன், நடந்து வந்திருக்கேன்.
சரி விடுங்க. எல்லாம் வாங்கியாச்சா?
இல்லை, கொஞ்சம் பொருள் வாங்கணும், நாளைக்கு காலைல தான் கிடைக்கும், போய் வாங்கிட்டு வரணும்.
நாளைக்கு நீங்கள் எப்போ போய் வாங்கிட்டு வருவீங்க? எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியதானே?
ம் சாப்பிடுன்னு சொன்னால் இல்லை, நீங்கள் வந்தால் தான் நான் சாப்பிடுன்னு சொல்லிடுறேன்னா இப்போமே வந்துருங்கன்றது. அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு வாங்கலாம்
சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வாங்கன்னு
சொல்லிட்டு வந்திருக்கு. இன்னைக்கு கிடைக்காது, நாளைக்கு காலைல தான் கிடைக்கும் நாங்கள். அதான் நாளைக்கு காலைல இன்னொரு வேலை இருக்குது, அதோட இதையும் வாங்கிட்டு வர வேண்டியதான்.
என்ன சொல்லிட்டு வந்திருக்கீங்க? என்ன வேலை இருக்குது?
எனக்கு ஏற்கனவே ஒரு வேலை இருக்குது. இது போக தாம்பலம் 50 தான் இருந்துச்சு, 50 போட்டு விடுவாங்களாம், காலைல வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. அதை போய் வாங்க பண்ணலாம். ஸ்வீட்டும் சொல்லிட்டு வந்திருக்கேன், அதனால சேர்ந்தப்பல காலைல போய் வாங்கிட்டு வரணும்.
என்ன ஸ்வீட்டு?
லட்டுக்கும் ஜாங்கிரிக்கும் சொல்லியிருக்கேன்.
ஒன்று போதும்னு சொன்னலாம், ஏன் ரெண்டு சொல்லியிருக்கீங்க?
சரி இருக்கட்டும் விடுடி.
என்ன வேலை பார்க்கிங்க நீங்கள்?
சரி விடுப்பா. வாங்க வாங்க, நீ நான் சாப்பிடாம வந்திருக்கேன், சாப்பாடு தரணும் என்ன இருக்கா?
சரி டேபிளுக்கு போங்க, எட்டாரேன். ஏக்கா நீயும் போ, வரேன் நான் எட்டாரேன். பிரியாவா எட்டுப்போம்.
நான் சாப்பிட்டேன், எனக்கு வாங்கி தந்துட்டான். அவன் தான் சாப்பிட பண்ணான்ட்டான். இங்கே வந்து அவன் கூட சாப்பிட தந்துட்டான். ம் சாப்பிட வேண்டியதானே, ஒரு வேலையை வெளியே போனால் முன்ன பின்ன ஆகும். அவனை வா வான்னுட்டு இருக்கேன். நீ சாப்பிட்டா அவன் அங்கேயே சாப்பிட்ருப்பான்.
அங்கே வந்ததுக்கப்புறம் நான் சாப்பிடுன்னு தான் சொன்னேன். அவங்கள இங்கே வந்து சாப்பிடுங்கன்னு சொல்ல, சாப்பிட்ற வேண்டியதானே?
சரி பேசிகிட்டு இருக்காத வா, வயிறு பசிக்கு.
போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க மாமா, அதுக்குள்ளே டேபிளுக்கு எல்லாம் வந்துடும். வாங்க.
சரி.